T R B board P G T R Bக்கான அறிவிப்பை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான வயது வரம்பு என்ன, யாரெல்லாம் வந்து பிஎஸ்டிஎம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க. பிஏ தமிழ் அப்புறம் எம்ஏ ஹிஸ்ட்ரி அப்படின்னா நீங்கள் வந்து தகுதி கிடையாது. ஏன்னா ஒரே டிகிரியாக இருக்கணும். பிஏ தமிழ் அப்படின்னா அடுத்து எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎடு. ஸ்கூலில் வந்து எப்படி PSTM சர்டிஃபிகேட் வாங்கணும், காலேஜில் வந்து எப்படி பிஎஸ் PSTM சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஃபார்மெட் வந்து கொடுத்துருக்காங்க. P G T R B எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. T R B board P G T R Bக்கான அறிவிப்பை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த பாடம் சார்ந்த ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதி M A B Ed, M Sc B Ed, M Com B Ed, M C A B Ed நீங்கள் படிச்சிருக்கீங்க, அந்த சர்டிஃபிகேட்டை பீரோவில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் எடுத்து இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதி உடையவர். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கான வயது வரம்பு என்ன, யாரெல்லாம் வந்து பிஎஸ்டிஎம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஆக்சுவலாக வந்து கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதி உடையவர். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரெகு ரெகுலரில் படிச்சிருக்கேன், டிஸ்டன்ஸில் படிச்சிருக்கேன், ப்ளஸ் நான் வந்து பிஎட் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து தகுதி உடையவர் தான். அதே மாதிரி நான் வந்து பிஏ தமிழ் அப்புறம் எம்ஏ ஹிஸ்ட்ரி அப்படின்னா நீங்கள் வந்து தகுதி கிடையாது. ஏன்னா ஒரே டிகிரியாக இருக்கணும். பிஏ தமிழ் அப்படின்னா அடுத்து எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎடு, அதே மாதிரி B A history, M A history plus B Ed, B Sc mathematics, M Sc mathematics plus B Ed. So இப்படி நீங்கள் சேமாக படிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிளை தவிர கிராஸ் கோர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி நான் இப்போ வந்து M Sc microbiology plus B Ed அப்படின்னா நீங்கள் சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உடையவர். இது போக ஒரு சில டிகிரி வந்து ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தகுதி உடையவர். ஸோ நீங்கள் அந்த ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வயது வரம்பு பார்த்துடலாம். ஸோ வயது வரம்பை பொறுத்த மட்டும் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ள நீங்கள் இருக்கிற பட்சத்தில் தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அட்டம்ப்ட்டுமே வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் S C, S T, S C A, B C, M B C, T N S C இந்த கேட்டகரியில் வரீங்க, விடோ கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் ஐம்பத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அட்டம்ப்ட்டுமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வயசை பற்றி நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். எனக்கு வந்து ஐம்பத்தாறு வயசாகுது, ஐம்பத்தஞ்சு வயசாயிருச்சு, நான் வந்து படிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து படிக்கலாம். ஏன்னா டீச்சர்ஸை பொறுத்த மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம பாடம் சார்ந்த தகவலை நம்ம அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளே வந்து ஃபஸ்ட்டு டீச்சராக வந்து ஃபீல் பண்ணுவோம். நம்ம ஜஸ்ட்டு எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கோம், எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை அப்படின்னா நம்ம படித்ததுக்கே வந்து அர்த்தம் கிடையாது. ஸோ நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா அந்த அதை அந்த பீரோவில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை எடுத்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. எப்போதுமே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தகுதி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த எக்ஸாம் பற்றின நாலேஜ் வந்து கிடைக்கும். நம்ம ஏதாவது முயற்சி பண்ணும்போது மட்டும்தான் சுற்றி இருக்கிறவங்க பரவாயில்ல அந்த பொண்ணு வந்து முயற்சி பண்ணுனா, இந்த பையன் வந்து முயற்சி பண்ணனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே தவிர, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சும்மா படித்து முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் பீரோவில் வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா படித்து முடிச்சு என்ன யூஸ் இருக்குது, ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மட்டமாக தான் பேசுவாங்க. ஸோ இதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கிற டிகிரியை நீங்கள் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த PSTM சர்டிஃபிகேட்டுக்கு வந்து தகுதியானவர் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். நிறைய பேர் வந்து நான் ஒன்று டு அஞ்சு வரைக்கும் English மீடியம், ஆறு டு பத்து வரைக்கும் எட்டு வரைக்கும் வந்து நான் வந்து தமிழ் மீடியம், அப்புறம் ஒம்பது பத்து மட்டும் நான் வந்து Tamil medium, plus one plus two வந்து English மீடியம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி கிடையாது. கிளியராக சொல்கிறேன், ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். இது ஒரு ஸ்டெப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூஜி, இப்போ பிஏ தமிழாக இருக்கீங்க, பிஏ ஹிஸ்ட்ரி, அப்புறம் பிஎஸ்சி சுவாலஜி இருக்கீங்க அப்படின்னா அந்த யூஜி டிகிரியுமே வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஜியும் தமிழ் மீடியம் அண்டு அடுத்து பிஜியும் வந்து தமிழ் மீடியம் படிக்கீங்க அப்படின்னா நீங்கள் மூணாவது ஸ்டெப்பு தகுதி ஆயிட்டீங்க. அதுக்கப்புறமா நான் ஸ்கூலும் PSTM, காலேஜும் P S T M, U G plus U G plus P G வந்து PSTM, இன்க்ளூடிங் நான் படித்த பிஎடுமே வந்து PSTM அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து தமிழ் வழி கல்வி சான்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உடையவர். எப்போதுமே வந்து English மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து PSTM certificate வச்சுருக்காங்களோ அவங்க ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாபுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூல் லைஃபாக இருக்கட்டும், காலேஜ் லைஃபாக இருக்கட்டும், பிஎட் லைஃபாக இருக்கட்டும், இந்த மூணையுமே வந்து ப்ராப்பராக தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு வந்து தகுதி உடையவர். அதே மாதிரி நான் ஸ்கூல் ஃபுல்லாகவே வந்து தமிழ் மீடியம், காலேஜ் பிஜி மட்டும் English மீடியம், யூஜி மட்டும் English மீடியம், நான் பிஎட் மட்டும் English மீடியம் அப்படின்னா நீங்கள் தகுதி கிடையாது. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். கொலாப்ஸ் பண்ணாமல் நீங்கள் எந்தெந்த ஸ்கூலில் தமிழ் மீடியம் படிச்சீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் ஃபார்மெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து எப்படி P S T M certificate வாங்கணும், காலேஜில் வந்து எப்படி பிஎஸ் P S T M certificate வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஃபார்மெட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மெட்டை எடுத்து நீங்கள் படித்த ஸ்கூல் காலேஜில் வந்து சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில சர்டிஃபிகேட்லாம் கேட்கும். Tenth, twelfth, U G, P G, community certificate and provisional etcetera. அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து நீங்கள் கூட இருந்து அப்ளை பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் போய் அப்ளை பண்ண போனாங்க, தம்பி போய் அப்ளை பண்ண போனாங்க, சித்தப்பா பையன் போனான், பெரிய பையன் போனான், இந்த மாதிரிலாம் வந்து ரீசன் சொல்லாதீங்க. ஏன்னா சர்டிஃபிகேட்டில் ஒரு நம்பர் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணி சிவி போகிறப்ப ரொம்ப பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பிரச்சனை வராது. பட் இருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணும்போது நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ஈஸியாக போயிட்டு சிவி போயிட்டு வர மாதிரி இருக்கும். பட் நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து காமிக்கிங்க, பட் சிவி அப்போ ஒரு சர்டிஃபிகேட்டை கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து மாற வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது யார் கேண்டிடேட்டோ நீங்கள் கூட இருந்து ஸ்பெல்லிங்காக இருக்கட்டும், சர்டிஃபிகேட் நம்பராக இருக்கட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பராக இருக்கட்டும், ஆதார் கார்டு நம்பராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் கூட இருந்து எல்லாமே கிளியராக இருக்கா ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் வந்து செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து அந்த இதில் காமிக்கிங்களோ, அப்ளிகேஷனில் வந்து காமிக்கிங்களோ, அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போதே வச்சிருப்பீங்க, பட் இருந்தாலுமே ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணுங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு சர்டிஃபிகேட்டு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது ஒரு சர்டிஃபிகேட்டை காமி காமிச்சிங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. ஸோ அப்ளை பண்ணும்போதே ப்ராப்பராக பர்ஃபெக்டாக வந்து அப்ளை பண்ணுங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு must one main exam. Tamil தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். அப்படி இல்லை அப்படின்னா எக்காரணம் கொண்டும் மெயின் பேப்பரில் நூற்றம்பதுக்கு நூற்றம்பது எடுத்தாலுமே வேல்யூஷன் கிடையாது. ஓகே, தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே உள்ள தமிழ் புத்தகங்கள் including plus one plus two சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டென்த் புக்கு மட்டும்தான் படிப்பேன், இந்த லெசனை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரீசன் சொல்லாதீங்க. எந்த ஒரு போர்டுமே வந்து இந்த புக்கை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. அப்படி இருக்கும்போது எல்லா புத்தகத்தையுமே படிச்சீங்க அப்படின்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டாக படிங்க. என்கிட்ட நான் ரெண்டாயிரத்தி பத்தில் படித்தேன், நான் நைன்டீன் நைன்டி செவனில் படித்தேன், அந்த புக்கு என்கிட்ட இருக்குது, நான் அந்த புக்கை படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி கிடையாது. இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் கரண்ட் சுச்சுவேஷனில் இன்னைக்கு என்ன அப்டேட் இருக்குது அதை யார் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த தகவல் இன்னைக்குள்ள டேட்டில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மேம்படுத்தப்பட்ட தலைப்புகள் வாரியாக வந்து படிங்க. அப்போது வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படிப்பாங்க.
டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம ஸ்கூல் காலேஜில் எழுத போகிற எக்ஸாம் கிடையாது, காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்பாங்க, சிலபஸை தாண்டி கேட்க போகிறது கிடையாது. ஆனால் சிலபஸில் நம்ம படிச்சிருப்போம், அதே கொஸ்டின் தான், ஆன்சர் ஒன்றா தான் இருக்க போகுது. பட் அந்த கொஸ்டினை பார்க்கும்போது நம்ம படித்தோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கே வந்து குழப்பம். அப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, படிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்க. அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் நீங்கள் எப்படி படிக்கீங்க, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, ஒரிஜினல் எக்ஸாமில் ஓஎம்ஆர் சீட்டை வந்து எப்படி மிஸ் பண்ணாமல் மிஸ்மேட்ச் இல்லாமல் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா தெளிவு தன்மையுமே வந்து கிடைக்குமே தவிர சும்மா பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படின்னு சொல்லி புக்கு தூக்கி மட்டும் படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் இருக்காது. ரெண்டாவது ஓஎம்ஆர் சீட்டை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் மைண்ட் வந்து இருக்காது. மூணாவது த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்கள் நம்ம எப்படி ஃபில் பண்ண போகிறோம், ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து இருக்காது. ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ நீங்கள் எப்படி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஒரிஜினல் எக்ஸாமில் உங்களுடைய ப்ரெசன்டேஷன் வந்து முக்கியமானதாக இருக்கும். அதே மாதிரி ஓஎம்ஆர் சீட்டை பொறுத்த மட்டும் நிறைய பேர் இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ ஓஎம்ஆர் சீட்டில் மிஸ்டேக் பண்ணாமல் சைட் பண்ணும்போது மட்டும்தான் ஒரிஜினல் எக்ஸாமில் கரெக்டான கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனை வந்து நீங்கள் செட் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மிஸ்டேக் நடக்கும். இதனால நம்முடைய மதிப்பெண்கள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. Okay, so test practice must importance, O M R sheet ப்ராக்டிஸுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ வயசு ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நான் சொல்லிட்டேன், PSTM யாரெல்லாம் தகுதியுடையவர் சொல்லிட்டேன், அதே மாதிரி என்ன குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் மேரிடாக இருக்கலாம், அன்மேரிடாக இருக்கலாம், ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் எம்எஸ்சி பிஎட் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயுமே வந்து ஒரு அரசு பள்ளியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். உங்களை உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிமோட்டிவேட்டாக சொல்லுவாங்க. பட் அதை எதையுமே காது கொடுத்து கேட்காம உங்களுக்கு உண்மையிலேயுமே ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு கனவு இருந்துச்சு அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் பயிற்சி முயற்சி எடுக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.